மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், டிடிவி அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மரியாதைக்குரிய ஏசி சண்முகம் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரிவேந்தர் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தேவநாதன் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஜான் பாண்டியன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மரியாதைக்குரிய GK Vasan அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கு போட்டியிடுகின்றேன். காலையிலேயே இவ்வளோ பெண்கள் வந்துட்டீங்க, உங்களை எல்லாம் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. வெயில்ல நிற்கிறீங்களேன்னு கஷ்டமா இருக்குது, இருந்தாலும் sowmiya anbumani ஒரு பெண் வேட்பாளர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும்னு இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு எனக்காக வந்து நின்ற அத்தனை சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எழுச்சியா இங்க வந்திருக்காங்க என்னுடைய சகோதரர்கள், அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த பகுதியில தண்ணி பிரச்சனை தான் பெருசு இல்லையா, வேற எதுவுமே கிடையாது. முன்னாடிலாம் நான் வரும்பொழுதெல்லாம் எப்பயுமே நான் தருமபுரிக்கு வருவேன், எல்லா ஊருக்கும் வருவேன். அப்பெல்லாம் சொல்லும் பொழுது ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்க, குவார்டர் கடையை மூடுமா, குவார்டர் கடையை மூடுமான்னு சொல்லுவாங்க. அதாவது அதுதான் பெரிய பிரச்சனையா இருந்தது. இப்போ அது பெரிய பிரச்சனையே இல்லை, அதோட பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டாங்க. எது? தண்ணி பிரச்சனை. தண்ணி வேணுமா தண்ணி வேணுமான்றாங்க. அதாவது ஒரு பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனையை தீர்க்கணும், அதுதான் நல்ல ஆட்சிக்கு அழகு. அந்த பிரச்சனையை தீர்க்கிறது இல்லை, அதை விட பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டு அந்த பழைய பிரச்சனையை மறந்துட்டீங்கல்ல இப்ப எல்லாரும், அதை கேட்கவே இல்லை. அது அது இருந்தா ஏதோ ஒண்ணு எங்களுக்கு தண்ணி வந்தா போதுன்ற மாரி இருக்கு. அடுத்த முறை கொஞ்ச நாள் விட்டீங்கன்னா இன்னும் மூணாவது பெரிய பிரச்சனை வந்துடும், போதை பிரச்சனை கேட்பாங்க. ஐயோ போதையை ஒழிச்சா போதுமா, எங்க சின்ன பசங்க அஞ்சாவது ஆறாவது கூட மரத்தடியில போதை பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டு இருக்குது, பாக்குறோம் நம்ம கண்ணெதிர்க்க நம்ம ஊர்ல. அதாவது ஒரு பிரச்சனையை தீர்ப்பது கிடையாது, அதை விட பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு நீங்க சத்தம் போட்டீங்கன்னா அதை விட பெரிய பிரச்சனை. அதுதான் இப்ப நடந்துன்னு இருக்குது. நல்ல தீர்வே கொடுப்பதற்கு யாருக்குமே மனசு கிடையாது. அந்த குடி பிரச்சனையை ஒழிச்சிருக்கலாம இல்ல, பசங்க நல்லபடியாவது இருந்திருப்பாங்கல்ல, அதெல்லாம் இல்ல. அதுக்கு பதில் தண்ணி பிரச்சனையை கொடுத்தாச்சு. இப்ப நீங்க தண்ணி தண்ணின்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க, அதான் நடக்குது. ஆனா தண்ணீருக்கு நிரந்தர தீர்வு இருக்கிறது, தண்ணீர் பிரச்சனைக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு இருக்கிறது. அந்த தீர்வை கொடுத்தா இந்த மாவட்டம் முழுக்க தண்ணீர் பிரச்சனை தீர்ந்துடும். ஆனா அந்த தீர்வை கொடுக்க யாருக்கும் மனசு இல்லை. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், அதை கூட மருத்துவர் ஐயா கொடுத்து போராட்டம் காரணமாக தான் அந்த திட்டம் வீடுங்களுக்கு ஜப்பான் ஃபண்ட் வரணும், ஆப்பிரிக்கா ஃபண்ட் வரணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து இந்த தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம். தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம் பண்ணாலே நம்ம பகுதிக்கு நல்லா இருக்கும். அதுக்காக மருத்துவர் அன்புமணி அவர்கள் எத்தனையோ போராட்டங்கள், கையெழுத்து இயக்கங்கள்லாம் பண்ணாங்க. ஆனா அதுவும் யார் காதுலயும் விழல. நல்ல திட்டங்களை கொடுப்பதற்கு தர்மபுரியை மட்டும் ஏதோ மாற்றாந்தாய் மனப்பான்மையோட பாக்குறாங்க அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். தர்மபுரின்றதை அவங்க யோசிக்கவே இல்லை. அடுத்த தர்மபுரியில தொழிற்சாலைகள் ஏதாவது இருக்கா? கிடையாது. ஏன்னா வேலை வாய்ப்பு கிடையாது. இங்க இருக்கிற பசங்கள்லாம் வெளியூர்ல தான் வேலை செய்யணும். இந்த ஊர்ல ஏதாவது வேலை வாய்ப்பு இருக்கா? ஆம்பளை பசங்களுக்கும் கிடையாது. பெண் பிள்ளைகள்லாம் நல்லா படிக்கிறாங்க, அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடையாது. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இதை யாருமே கண்டுக்கிறதும் இல்லை. கேட்டாலும் அந்த சமயம் எலெக்ஷன் போது ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு நல்லபடியா ஒரு புதுசு புதுசா வாக்குறுதிகள் கொடுத்துருவாங்க. இதை இந்த கடன் தள்ளுபடி, அந்த கடன் தள்ளுபடி எல்லாம் சொல்லிட்டு அதோட மறந்து போயிடுவாங்க. யாரும் எதுவுமே செய்ய போறது இல்லை. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியிடமும் மாம்பழ சின்னத்திடம் மக்களை தேடிய தீர்வுகளை நம்ம இருக்கிறோம். அந்த தீர்வுகளுக்கு நீங்க வந்து வாய்ப்பு கொடுங்க. நாங்க காத்திருக்கிறோம், அதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 108 ஆம்புலன்ஸ் நான் எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு வரேன். நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சின்னமோ. ஆனா அதெல்லாம் பட்டியல் போட்டா 1.5 மணி நேரம் ஆகும். அதனாலதான் வெறும் 2 உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்றேன். 108 ஆம்புலன்ஸ், அந்த ஆம்புலன்ஸை தந்து கிராமந்தோறும் வருது, இந்தியா முழுக்க போகுது. கிராமத்துல இருக்கிற மகளிர் அவசரத்துக்கு எதுக்கு போன் பண்றீங்க? உடம்பு சரியில்லை, அடிபட்டுடுச்சு, இல்ல பிரசவ வலி, எதுக்கு போன் பண்றீங்க? யாருக்காவது தான் போன் பண்ணணும். நம்ம அண்ணாக்கோ அப்பாக்கோ வீட்டுக்காரருக்கா போன் பண்ணா அவங்க அங்க பக்கத்துல இருந்தா பைக் எடுத்துட்டு வருவாங்க. இல்லைன்னா பஸ் எப்ப வருதுன்னு வெயிட் பண்ணி போகணும். ஊருக்கே 1.5 பஸ் 2 பஸ் தான் வரும். அந்த பஸ்ல தான் போற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப அப்படி இல்லை. ஒரு போன் போடுறீங்க, யார் போன் போட்டாலும் ஆம்புலன்ஸ் வருது. இந்த திட்டத்தை எதுக்கு கொண்டு வந்தாங்க? கிராமப்புறத்துல இருக்க நம்முடைய மகளிரும் கிராமப்புறத்துல இருக்கிற நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் யாரோ உதவி பண்ண போறது இல்லை. அதுக்காக ஒரு அவசர ஊர்தி வேணும், அவசரத்துக்கு ஒரு வண்டி வேணும்னு கொண்டு வந்த திட்டம் தான் 108 ஆம்புலன்ஸ். அதை தந்த சின்ன மாம்பழம், மாம்பழம் தான் அது கொடுத்தது. வேற யாராவது யோசிச்சு கொடுத்துருப்பாங்களா? கிடையாது. தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவமனையாக இருந்தது. ஆனா இன்னைக்கு அரசு மருத்துவ கல்லூரியா அது தரம் உயர்ந்த பின் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. பாத்திருக்கீங்களா? அங்க போய் வைத்தியம் பார்த்திருக்கீங்களா? சின்ன ஒரு ஒருத்துக்கும் தனி டிபார்ட்மெண்ட், தனி டாக்டருங்க. இத்தனையும் தந்த சின்ன மாம்பழம். இந்த மாதிரி எத்தனையோ திட்டங்களை அடுக்கிட்டு போலாம். இப்ப எல்லா புது ரயில்வே திட்டங்களையும் கொடுத்த சின்ன மாம்பழம். இந்த மாதிரி நல்ல நல்ல திட்டங்களை எல்லாம் மாம்பழ சின்னம் வச்சிருக்கோம். ஆனா வாய்ப்பு உங்களை கேட்கிறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நல்லது செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வீட்டுக்கு தேடி வந்து நல்ல நல்ல திட்டங்கள், ஃபாரின்ல இருக்க திட்டமெல்லாம் நான் கிராமத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட எங்களுக்கு இன்னும் நல்ல திட்டங்களை கொடுக்கவும் ஆசை இருக்கு, ஆர்வம் இருக்கு. உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறோம். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரிம்மா, இப்ப எந்த சின்னம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சரி, இன்னும் 4 நாள்ல தேர்தல் வருதா? ஏப்ரல் 19 வெள்ளிக்கிழமை காலையில வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு தான் போய் ஓட்டு போடுவேன்னு சொல்லக்கூடாது. முதல்ல ஏன் ஓட்டு போட்டுடணும்? ஏன் தெரியுமா? உங்க பிள்ளைங்களுக்காக இந்த ஓட்டை நீங்க போடணும். நீங்க தான் போராட்டம், எதுக்குமே கிடைக்கல, தண்ணி இல்லை, வேலை இல்லை, பசங்களுக்கு நல்ல ஒரு வருங்காலத்துக்காக யோசிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. நம்ம பிள்ளைங்க அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்காவது இதெல்லாம் வந்து சேரணும். இப்போ அவங்களுக்கு அந்த திட்டங்கள், நல்ல கல்வி, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல சுகாதாரமான குடிநீர் அந்த குழந்தைங்களுக்காவது கிடைக்கணும். அதற்காவது மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. போடுறீங்களா? சரியா? இது பாருங்க, உங்க ஓட்டு பூத்து பக்கத்துல இருக்கும்ல, ஓட்டிங் வாக்கு சாவடி பக்கத்துல வாக்கு சாவடியில 2 ஓட்டிங் மிஷின் இருக்கும். முன்னாடிலாம் பேப்பர்ல குத்துவோம், இப்ப மிஷின் வந்துச்சு. அந்த மிஷின்ல 6வது, முதல் மிஷின்ல 6வது இடம், ஃபர்ஸ்ட் மிஷினே இருக்கும். அதுல 6வது இடத்துல சௌமியா அன்புமணின்னு என் பேர் இருக்கும். பக்கத்துல என்னுடைய முகம் இருக்கும். என் முகத்தை மறந்துட்டா கூட பரவாயில்ல, மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. ஆனா நான் உங்க முகங்களை மறக்க மாட்டேன், உங்களுக்காக தான் வேலை செய்வேன். அதுக்கப்புறம் இந்த மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த மாம்பழ சின்னத்து பக்கத்துல இருக்க பட்டன் அமுத்துங்க, சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. அப்பதான் வந்து நீங்க ஓட்டு போட்டதா அர்த்தம். ஓட்டு போடலன்னா வேற யாராவது வந்து உங்களோட ஓட்டை போட்டு போயிடுவாங்க. ஆனா நீங்க தெளிவா தான் இருப்பீங்க. மாம்பழ சின்னத்தை பார்த்து போடுங்க. மாம்பழ சின்னத்துக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம்ம மக்களின், நம்ம குழந்தைங்களின் எதிர்காலத்துக்கான ஓட்டு. மாம்பழ சின்னத்துக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம்ம தர்மபுரியின் வளர்ச்சிக்கான ஓட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கிங்க. ஏன்னா வேற யார்கிட்டயும் நல்ல திட்டங்கள்லாம் கிடையாது, ஏமாத்துற திட்டம் மட்டும் தான் இருக்குது. நம்ம கிட்டதான் நல்ல திட்டங்கள், மக்களை தேடி வந்து நல்ல நல்ல திட்டங்களை கொடுக்கக்கூடிய கட்சி pattali makkal katchi, மாம்பழ சின்னம் தான். மறக்காதீங்கம்மா. 108 ஆம்புலன்ஸ் தந்த சின்னமான மாம்பழத்தை மறக்காதீங்க. நமது சின்னம் மகளிரின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், மாற்றத்தின் சின்னம், வெற்றியின் சின்னம்.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மல்லுப்பட்டி பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில் pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். நான் இந்த பகுதியில் ஒரு எவ்வளோ நாளாக தான் வந்துட்டுருக்கிறேன். அங்கே வரும்பொழுதெல்லாம் தண்ணி பிரச்சனையை பற்றி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. தண்ணீர் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை இருக்குன்னு தருமபுரி மாவட்டம் முழுக்க அதுதான் பிரச்சனையே. இப்போ இருக்கிற இதில் நல்ல தீர்வுகள் இருக்குது, திட்டங்கள் இருக்கிறது. நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் மூலமாக கொஞ்சம் தண்ணி வந்துட்டு இருக்குது. ஆனால் தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம், அதிகப்படியான மழை நீர் காவிரியில் கலக்கக்கூடிய அதிகப்படியான காவிரியிலிருந்து வர தண்ணி இருக்குது. அது இல்லாமல் கடலில் போய் அதிகமாக வர தண்ணி சிலலாம் கடலில் போயிடும், வீணாக போயிடும் இல்லையா? எல்லா தண்ணியும் சேர்த்து வைக்க முடியல. நிறைய தண்ணி கடல்ல போய் கலந்துருது. அந்த நிறைய தண்ணியில ஒரு 3 TMC கொஞ்சம் தண்ணி தான் நம்ம மாவட்டத்துக்கு தேவை. 100 TMC 100 அளவு தண்ணி வந்து கடல்ல கலக்குது. நமக்கு தேவை அதுல 3 TMC தண்ணி. அந்த TMC தண்ணியை ராட்சத குழாய் மூலம் எல்லா ஏரி குளங்கள்ல நிரப்பிட்டாலே அது வந்து இந்த மாவட்டம் பசுமையாயிடும். விவசாயத்துக்கு தண்ணி இருக்கும், குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கும். அதை விட அதிகமாக நீர் பாசன திட்டங்கள் ஒரு ஒரு பகுதியிலையும் நிறைய ஏரிங்க, நிறைய அணையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் கட்டிட்டோம்னா கூட எல்லா பகுதிக்கும் தண்ணி வரும். இந்த திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் நிறைய, அதாவது அதுக்கு சில திட்டங்கள் பெரிய திட்டங்கள், அதுக்கு நிறைய செலவாகும். ஒரு சில திட்டங்கள் சின்ன திட்டம், அதுக்கெல்லாம் கொஞ்சமா செலவாகும். இதையெல்லாம் நம்ம வந்து அரசாங்கத்திடம் கேட்கணும். கேட்டா கொடுப்பாங்க. ஆனா இப்ப என்ன ஆயிடுதுன்னா எவ்வளவு கேட்டாலும் கொடுக்க மாட்டுறாங்க. போராட்டம் பண்ணியாச்சு, 10 லட்சம் கையெழுத்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் பண்ணாங்க. காவிரி நடைபயணம் எல்லாருக்கும் தெரியும். காவிரி நடைபயணம் 2 நாள் 3 நாள்லாம் போயிட்டாங்க. எல்லா பாலாற்றை காக்க நடைப்பயணம், காவிரி நடைப்பயணம்னு எத்தனையோ பண்ணாங்க. ஆனாலும் அது ஆட்சியாளர்கள் காதுல விழவே இல்லை. அது நினைச்சிருந்தா செஞ்சிருக்கலாம். செஞ்சா கொஞ்சம் மாவட்டங்கள்ல கண்டிப்பா தண்ணி வந்திருக்கும். ஆனா நம்ம இப்ப அதை விடுற மாதிரி இல்லை. ஏன்னா மருத்துவர் ஐயாவும் இதுக்காக போராட்டம் பண்ணியாச்சு, மருத்துவர் அன்புமணி அவர்களும் போராட்டம் பண்ணியிருக்காங்க, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் போராட்டம் பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம வலுவான ஒரு கூட்டணியில இருக்கிறோம். கண்டிப்பாக இதை நம்ம பாரத பிரதமர் கிட்ட கேட்கலாம். அவரும் தாயுள்ளத்தோட பரிசீலனை செய்து கண்டிப்பா இதை செய்து கொடுப்பாருன்னு நான் உறுதியா நம்புறேன். எனக்கு இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க மாம்பழ சின்னத்துல வாக்கு போட்டீங்கன்னா கண்டிப்பா என்னால டெல்லி பாராளுமன்றத்திலயும் இதை பத்தி பேச முடியும். நம்ம ஐயா கிட்டயோ பிரதமர் ஐயா கிட்டயோ நம்ம இதை பத்தி பேசி ஏதாவது ஒரு நல்ல திட்டமோ தீர்வு கொண்டு வரணும்னு 100% முயற்சி பண்ணுவேன். நீங்க தூள்செட்டி ஏரி அந்த கால்வாய் திட்டம் இருக்கு, அதெல்லாமே கூட நம்ம செய்யறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் செய்யணும்னா மற்றவங்களுக்கெல்லாம் அதை மனசும் இல்லை, தெரியவும் தெரியாது. நமக்கு தான் அது விஷயம் தெரியும். இந்த திட்டங்களெல்லாம் நம்ம தான் கொண்டு வரோம், கெசட்ல ஏத்துறோம். அதுக்கு 1 கோடி ரூபா 2 கோடின்னு சொல்லிட்டு அரசாங்கத்திடம் நிதி உதவி பெறுவதனால அந்த திட்டங்கள்லாம் இப்போதைக்கு இருக்கு. ஆனா நிலுவையில இருக்கு, பாதியா தான் இருக்கு. அதை முழுக்க முடிக்கணும்னா நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நான் கண்டிப்பா இந்த திட்டங்களுக்காக சென்னையிலயும் பேசுவேன், டெல்லியிலயும் பேசுவேன். நீங்களாம் மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற வைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக டெல்லியில போய் இதை பேச முடியும். நம்ம நல்ல ஒரு தீர்வு காண முடியும் நான் நம்புறேன். நீங்கெல்லாம் மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைங்கன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் சிப்காட் வர இருக்கிறது, அதுலயும் நிறைய பசங்களுக்கு வேலை கொடுக்க முடியும். சிப்காட்ன்றது அவ்வளோ போராட்டம் பண்ணி தான் கொண்டு வந்தோம். pattali makkal katchiயோட சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்ட சபையில அவ்வளோ போராட்டம் பண்ணி தான் சிப்காட் கொண்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா சிப்காட்டையும் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. அதனால அங்க வந்து தொழிற்சாலைகள் அமைத்தா பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். இந்த ரெண்டு தான் என்னுடைய முக்கியமான குறிக்கோளா வச்சிருக்கேன். நீங்கெல்லாம் எனக்கு மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது ரெண்டு திட்டத்தை கொண்டு வரதான் என்னுடைய முதல் வேலை. நீங்க என்ன சொல்றீங்களோ உங்களுடைய நீங்க சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு நான் இருக்கிறேன். நம்பி எனக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் நான் கொண்டு வருவேன், உறுதியா சொல்றேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாக்கு சாவடிக்கு நீங்க போனீங்கன்னா இந்த வாக்கு பெட்டி இருக்கும். உங்க எல்லாருக்கும் தெரியும், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். ரெண்டு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கு. ஏன்னா தருமபுரியில் நிறைய பேர் போட்டி போடுறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் எலக்ட்ரானிக் முதல்ல இருக்கக்கூட இந்த ஓட்டிங் மிஷின்ல 6வது இடம், 6th place, 6th நம்பர்ல சௌமியா அன்புமணின்னு என் பேரும் என் ஃபோட்டோ மாம்பழ சின்னம் இருக்கும். எல்லாம் அமுத்துங்க. இந்த சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. சத்தம் வந்தால் தான் நீங்கள் ஓட்டு போட்டதாக அர்த்தம். இல்லைன்னா உங்கள் ஓட்டு பதிவாகவில்லை என்ற அர்த்தம். இதை நீங்கள் பண்ணியிருப்பீங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸும் இருப்பீங்க. இருந்தாலும் இதை நான் சொல்கிறேன். இது மாம்பழ சின்னத்துக்கு போடுற நீங்கள் போடுற ஒவ்வொரு ஓட்டும் இந்த தருமபுரி மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கான ஓட்டு. நிஜமா நல்லது செய்ய காத்திருக்கிறோம். நல்ல நல்ல திட்டங்களை உங்க வீடு தேடி கொடுத்துருக்கோம். 108 ஆம்புலன்ஸ் உங்க வீட்டுக்கு வருதுன்னா அது மாம்பழ சின்னம் கொண்டு வந்த திட்டம் தான். அதே போல ரயில்வே, எத்தனையோ ரயில்வே திட்டங்கள் அதையெல்லாம் கொடுத்த சின்ன மாம்பழம் தான். ரயில்வே திட்டம்லாம் யாருக்குமே தெரியாது, அப்படியே விட்டுட்டாங்க. பிராட் கேஜ், மீட்டர் கேஜ், அப்புறம் எத்தனையோ ஸ்டேஷன்ல ட்ரெயின் நிக்குது, இதெல்லாம் கொண்டு வந்த சின்ன மாம்பழம் தான். பாதி இடத்துல பாத்தீங்கன்னா ஸ்டேஷன்ல நிக்காமையே போயிடும் ட்ரெயின். அப்ப அந்த ஊர் மக்கள் பக்கத்து ஊருக்கு தான் போய் ஏறணும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. எல்லா ஊர்லயும் ஸ்டேஷன்ல ட்ரெயின் நிக்குது. அதே போல இந்த பகுதியில மொரப்பூர் ரயில்வே திட்டம் போட எத்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வந்த சின்ன மாம்பழம் தான். உங்க எல்லாருக்கும் தெரியும், தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி அதை கொண்டு வந்த சின்ன, எவ்வளவு மருத்துவமனையா இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஹாஸ்பிட்டலா இருக்கு, அதையும் கொண்டு வந்த சின்ன மாம்பழம் தான். மருத்துவர் அன்புமணி தான் அவர் சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது அதை கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய திட்டங்களுக்கு இருக்கு. உங்க வீடு தேடி நல்ல திட்டங்களை கொடுக்க நாங்கள் இருக்கிறோம். நீங்க எங்க வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுக்கிறோம். மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளிங்க. கண்டிப்பாக இந்த நல்ல திட்டங்களை நிறைவேற்றுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மறக்காதீங்கம்மா, மாம்பழ சின்னம். நன்றி.